Ashok,
உன்னோடு நான் இருந்த ஒவ்வொரு மணித்துளியும் மரணப்படுக்கையிலும் மறவாது கண்மணி. ஆனா உன்னை நேர்ல பார்க்கறத விட போட்டோல பார்க்கும்போதுதான் சிரிச்ச முகமா இருக்க. இதை தான் எதிர்பார்த்த. அமருங்கள் இளவரசியே. மாது இருக்கும்போது அருகில் மதுவும்.
Ashok, Ashok.
Ashok, Ashok, Ashok.
ஏய் சோனியா, நான் தான். என்னாச்சு? என்ன?
Ashok,
ஏய் சோனியா, நான் தான்.
Ashok.
It's okay, பயப்படாத பயப்படாத. It's okay, அழாத. அதையே நினைச்சிட்டு இருக்காத. அது வெறும் கனவு தானே. Relax.
It was a carry away.
Coffee சாப்பிட்றியா? ம்
அசோக், ஏன் இந்த போட்டோஸ் இப்படி இருக்கு?
ம் ஆ, அது கேமராவோட ஃபால்ட். இந்தா.
இல்ல அசோக், இந்த போட்டோல ஒரு பொண்ணோட முகம் தெரியுது. இங்க பாரு.
ம், சூப்பர் ஃபிகராக இருக்கா?
Please Ashok, be serious. இங்க பாரு, நடுவுல.
ம், என்ன அந்த ஃபிகர் நல்லா இல்லைங்கிறியா?
அசோக், என் கனவுல கூட.
கமான் சோனியா, உன்னோட கனவுக்கும் இந்த போட்டோக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
அசோக், Ashok, please listen to me Ashok.
பைத்தியம்,
Ashok, நான் சொல்றது கொஞ்சம் கேளு. நாம இடிச்சாலும் அவளுக்கு கண்டிப்பா ஏதோ ஆயிருக்கணும்.
தேவையில்லாததெல்லாம் போட்டு குழப்பிக்காத Sonia.
Ashok please, something is wrong.
சரி, அப்போ ஒன்று பண்ணு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நான் தான் போதையில் அன்னைக்கு அந்த பொண்ணை காரை ஏற்றி கொலை பண்ணேன்னு சொல்லி சரண்டர் ஆயிடு. ஓகே? I'm sorry. நீ என்ன சொல்றிய அந்த மாதிரி நான் செய்யறேன். ஆனா ஒரு கண்டிஷன், ஏதாவது பிரச்சனைன்னு வந்ததுன்னா வண்டியை நான் தான் ஓட்டினேன்னு சொல்லணும். ம்?
நீ வராத, இங்கே இரு.
என்ன இங்க? ம், சொல்லு சொல்லு.
அசோக்,
ஒரு நிமிஷம்
ஒன்ன தம்மா கேட்குறேன்.
சொல்லுங்க சார்.
நீங்க யாரு?
நான் அசோக், ஃபோட்டோகிராஃபர்.
அப்ப இவங்க?
இவங்க என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட்
அப்படியா? இங்க என்ன தேடுறீங்க?
சார்.
போட்டோ எடுக்க வந்தீங்களா?
ஆ
போங்க, இங்கெல்லாம் எடுக்கக்கூடாது, போங்க.
ஆ போயிடுறேன் சார், போயிடுறோம்.
அசோக் ஒரு தடவை கேளு.
சார், இங்கே என்ன சார் பிரச்சனை? ஏதாவது ஆக்சிடெண்ட்டா?
நீ சம்மந்தப்பட்டிருக்கியா?
இல்லை, நாங்கள் போய்
பின்ன
சும்மா கேஷுவலா.
சும்மா தெரிஞ்சுக்கலான்னு கேட்டோம், அவ்வளோதான்
சரி, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க உங்க பேரும் அட்ரஸ் எழுதி கொடுத்துட்டு போங்க.
சார்.
எப்போ பாடி கிடைக்குதோ நாங்க உங்களை கூப்பிட வேண்டியது இருக்கும்.
என்ன பேசுறீங்க சார்? நாங்கள் எதுக்கு, நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம்?
இருந்தாலும் மேடம் கேட்குறாங்கல்ல.
இல்ல இல்ல,
இல்லை, ஏதோ யதார்த்தமாக கேட்டுப்பா,
ஏ மேடம்,
நான் கேட்கல.
வேற ஒன்றும் இல்லை சார்.
ஏ மேடம்,
இல்ல
இல்லை சார், நாங்கள் கிளம்பிடுறோம்.
இருந்தாலும் அட்ரஸ் கொடுங்க நீங்க.
I'm sorry sir, நாங்கள் கிளம்புறோம்.
நான்
நல்ல வேலை தப்பிச்சோம். வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா நீ? ம், பொடி போக வேணான்னு சொன்னா கேட்குறியா?
இல்ல அசோக், அந்த போலீஸ் நம்ம கிட்ட ஏதோ மறைக்கிறாரு.
அவன் என்ன பைத்தியமா? நம்ம கிட்ட ஏன் மறைக்கணும்? அவர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது அங்கே எந்த பாடியும் இல்லை. ஒருவேளை அந்த பொண்ணுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணிருக்கலாம், ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கலாம், அவ உயிரோட கூட இருக்கலாம்.
இல்ல அசோக், என்னால ஏத்துக்க முடியல. நீ அந்த ஆக்சிடென்ட்டை பார்த்த இல்ல? நான் தானே கார் டிரைவ் பண்ணேன். It was horrible. அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து அவளால பொழைச்சிருக்கவே முடியாது.
போதும் சோனியா, என்னை இப்ப என்ன பண்ண சொல்ற? சரி, அந்த ஏரியால இருக்க ஹாஸ்பிட்டல்ல போய் நான் விசாரிக்கிறேன். அதுக்கப்புறமாவது நிம்மதியா இருப்பியா? ம், அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டாவது சொல்லலாம்ல. ஸ்மைல் ஸ்மைல்.
ஏ அசோக்.
இல்ல தண்ணியில தள்ளி விட்டுருவேன்.